நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா உழவனின் குரல். ஸோ நம்ம வந்து எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸ் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணி போட்டிருப்போம். இனிமேல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய பழங்களை வந்து ரிவ்யூ பண்ண போகிறோங்க. எத்தனையோ ஃபுட்டு வந்து ரிவ்யூ பண்ணியிருப்போம். ஆனால் ஃப்ரூட்ஸை வந்து யாருமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா பெரிய அளவில் ரிவ்யூ பண்ண மாட்டாங்க. நம்ம நாட்டிலேயே அத்தனை விதமான பழங்கள் இருக்குது. ஒன்றுமே இல்லைங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு கொய்யா பழமாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற மாதுளம் பழம் இவ்வளோண்டு தாங்க காய்க்கும். அதோட டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். நான் நேற்று ஒரு மாம்பழம் வந்து ஒரு மரத்துல இருந்து பறித்து சாப்பிட்டேன். அதுவும் அதே மாதிரி தான் வித்தியாசமான டேஸ்ட்டு. அவ்வளவு பழங்கள் வந்து வித்தியாசமான பழங்கள் நம்ம ஊரில் இருக்குது. அந்த மாதிரி நான் ஒரு ரோட்டு கடையில் போகிறப்போ வாங்கின பழம் தாங்க இந்த பழம். இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே காட்டுங்களேன். இது வந்து கரம்போலா அப்படின்னுவாங்க ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னா. தமிழில் வந்து நட்சத்திர பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஸ்வீட் கரம்போலா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படின்றப்ப என்னன்னா, இது வந்து நீங்கள் இப்படி சாப்பிட்றப்ப புளிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் சில மரங்களில் கிடைக்கக்கூடிய பழங்களை அப்படியே நீங்கள் கடிச்சு சாப்பிடலாம். அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும். இதுதான் நானும் என் தம்பி என்ன பண்ண போகிறோம், இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த பழங்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லா ஊர்கள்லையுமே வளரக்கூடியது. இப்போ எப்படி நம்ம ஊரில் வந்து கிடைக்கக்கூடிய சிறு நெல்லி, சின்ன நெல்லிக்காய் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுவும் ஒரு நெல்லி இனத்தை சேர்ந்தது தான். இந்த மரத்தை பொறுத்தவரை மரமாக வளரும். காய்கள் வந்து கொத்து கொத்தாக காய்க்கும். இதுக்கு சீசன் அப்படிலாம் கிடையாதுங்க, வருஷம் ஃபுல்லாகவே கிடைக்கும். இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, இந்த பழத்தை வந்து இதோட சைஸை பாருங்களேன், நட்சத்திர வடிவில் இருக்கும். இதோட புளிப்பு சுவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனாலேயே என்ன சொல்ல மாட்டாங்கன்னா, இதை வந்து இந்த சிறுநீரக பிரச்சனை இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க மட்டும் சாப்பிட்றது வந்து அளவாக சாப்பிடுங்க அப்படின்வாங்க. இதை சாப்பிட்ற முறை, கட் பண்ணுற முறையெல்லாம் வந்து நிறையா வித்தியாசமாக இருக்குங்க. நீங்கள் கட் பண்ணீங்கன்னா, அப்படி சென்டரில் கட் பண்ணீங்கன்னா அப்படியே நட்சத்திர வடிவிலேயே இருக்கும். இது ஒரு புளிப்பு சுவை நிறைந்த பழம் தாங்க. இனிப்பு சுவையான பழங்களும் இருக்குது. நான் ஒரு ரிவ்யூ பண்ணி போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட வந்து கொல்லத்தில் வந்து ஒரு மரத்தில் பறித்து சாப்பிட்றப்போ அவ்வளவு இனிப்பு. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, ஆளுக்கு ஒரு பழம் வந்து சாப்பிட போகிறோம். ஓகே, ரொம்ப வேஸ்ட் பண்ண வேணாம். ஒரு பழத்தை ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோங்க. நான் சொன்ன மாதிரி இதை கட் பண்ணுற விதம் நான் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா. இங்கே வாங்களேன். இப்போ நான் ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி காட்டுறேன். இதுக்குள்ளே சின்ன சின்ன விதைகள் இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அப்படி நட்சத்திர வடிவிலேயே இருக்கா, எப்படி இருக்கு பாருங்க, ஒரு நட்சத்திர வடிவிலே இருக்கா. இதுதான் இந்த பழத்தோட சிறப்பு அமைப்பு. இதை நீங்க சாப்பிட்றப்ப என்ன பண்ணலாம்னா, பொதுவா இப்படியே நம்ம வந்து சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா நீங்க மிளகா பொடி, உப்பு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளவு இனிமையா இருக்கும். இப்போ நான் இந்த பழம் இனிக்குதா புளிக்குதானே ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ரொம்ப புளிப்பு இல்லைங்க, ஒரு அளவுக்கு வந்து இனிப்புச்சுவையோட தான் இருக்கு. இதோட டேஸ்ட் நான் சொல்றேன். நம்ம நெல்லிக்கனி போல தான். வாட்டர் ஆப்பிள் சாப்பிட்டா எப்படி நீர் சத்து இருக்கும், அதே மாதிரி நல்ல புளிப்பா, ரொம்ப புளிப்பு இல்லாமல் லைட் புளிப்பா, ஒரு துவர்ப்போட இனிப்போட இருக்கு. எப்படா இருக்கு? விதை பாருங்களேன், இதுக்குள்ள விதை இருக்கா? எப்படா இருக்கு?
புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
உப்பு தொடாமையே சாப்பிட்லாம். ஸோ இதை தாங்க இப்படி தாங்க சாப்பிடுவாங்க நல்லா வந்து. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிப்பு சுவை வந்து ரேட்டிங் கொடுப்பாங்களே சாப்பாட்டில், ஃபுட்டு சூப்பராக இருக்குன்னு. இனிப்பு சுவைக்கெலாம் ரேட்டிங் கொடுக்க முடியாது, புளிப்பு இனிப்புக்கு ரேட்டிங் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. பட் வித்தியாசமான பழங்களில் வந்து வித்தியாசமான சத்துக்கள் நிறையா இருக்குங்க. ஆனால் இந்த பழம் சாப்பிட்றனால இந்த நோய் குணமாகுமா அந்த நோய் குணமாகலாம் எதுவும் ஆகாது. இது ஒரு வகையான பழம், கிடைச்சா என்ன பண்ணலாம், வாங்கி உப்பை தொட்டு லைட்டாக மிளகா பொடி தொட்டு சாப்பிட்லாம். இல்லையா இதே மாதிரி சும்மா சாப்பிட்லாங்க. நிறைய பேருக்கு கிடைக்கிறதில்ல, ட்ரை பண்ணுங்க. இதோட நாற்றுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நர்சரியில் இருக்குது. நீங்கள் போயிட்டு வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு இல்லைன்னா கரம்போலான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை வாங்கி நடவு பண்ணீங்க அப்படின்னா பொதுவாக வந்து நீங்கள் ஒரு 3 வருஷம் இல்லைன்னா நீங்கள் வாங்குறப்பே வந்து கனியோட வாங்கலாம். 2-3 வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து நிறையா மாடி தோட்டத்திலேயே பலன் கொடுக்குற அளவுக்கு தரும். நீங்கள் பூமியில் நடவு பண்ணீங்க அப்படின்னா வருஷம் ஃபுல்லாகவே நீங்கள் காய்கறி எடுத்துகிட்டு இருக்கலாங்க. ஸோ வரப்போகிற நாட்களில் இன்னும் டெப்த்தாக நிறையா பழங்களோட டேஸ்ட்டு, வித்தியாசமான பழங்களோட டேஸ்ட் வந்து பார்ப்போங்க. ஓகேங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கடாடி.
பாய்.
Like, share and subscribe.
like Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாருங்க, லைக் அண்டு அதுக்கு தாங்க ஒரு ஆளை உட்கார வச்சிருக்கேன். ஓகே, பாய்ங்க.